ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய முடிவை, நம்முடைய வாழ்க்கையினுடைய முடிவை நமக்கு நிர்ணயம் பண்ணுகிற கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்கள் உங்களை குறித்து நிர்ணயம் பண்ணின அந்த முடிவை தலைகீழாய் மாற்றுகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? உங்களை சுற்றி இருக்கிற சில மனிதர்கள் சொல்லலாம், உன் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகாது அப்படின்னு சொல்லலாம், உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம், அவன்லாம் இந்த கடனை எப்ப முடிக்க போறான் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் உங்களுடைய கண்களுக்கு முன்பாகவே அந்த முடிவை அவர்கள் சொல்லலாம், இதுதான் உன்னுடைய முடிவு, இதுதான் உனக்கு முடிவு, இது நடக்காது, இது உனக்கு கிடைக்காது. உங்களுடைய ரத்த சம்பந்தமான உறவுகள், உங்க சொந்தக்காரர்கள் உங்கள் பிள்ளைகளை பார்த்து, உங்கள் வேலையை பார்த்து, உங்களை பார்த்து ஒரு முடிவை நிர்ணயம் பண்ணி இருப்பார்களே. ஆனால் கர்த்தராகிய ஆவியானவர் இன்று வாக்கு கொடுக்கிறார், மனிதர்கள் உங்களுக்கு சொன்ன அந்த முடிவை நான் தலைகீழாய் மாற பண்ணுவேன். நம்புறவர்கள் கரங்களை தட்டி மற்றவர்கள் உங்களை குறித்து நினைத்த அந்த காரியத்தை கர்த்தர் மாற்றி போட போகிறார். அது நடக்க போவது இல்லை. ஹல்லேலூயா. மனிதர்கள் நிர்ணயம் பண்ணுகிற முடிவு அல்ல, கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒரு மேலான காரியத்தை நிர்ணயம் பண்ணி இருக்கிறார். கர்த்தர் முடிவு பண்ணி இருக்கிறார். ஆண்டவர் திட்டம் பண்ணினது நிர்மூலமாவது அல்ல, உங்களை சாட்சியாய் நிறுத்துகிற அந்த முடிவை நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை நம்புகிறவர்கள் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். அப்போ மனிதர்கள் நம்மை குறித்து நிர்ணயம் பண்ணின முடிவு என்ன பண்ணாது அப்படின்னா நடக்கவே நடக்காது. விசுவாசிக்கிறீங்களா? ஒரு மூணு பேருடைய கரத்தை பிடிச்சு நீங்க சொல்லுங்க, கர்த்தர் உங்களுக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கிற முடிவுதான் நடக்குமே தவிர மற்றவர்கள் உங்களை குறித்து நிர்ணயம் பண்ணி இருக்கிற முடிவு நடக்க போவது இல்லை. ஹல்லேலூயா. கிட்ட.